வணக்கம். நேபாளத்தில் அடுத்த பிரதமராக உச்ச நீதிமன்றத்தில் முன்னாள் நீதிபதி சுஷிலா கார்கி உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். நேபாளத்தில் நடந்த ஊழல், ஏகப்பட்ட ஊழல் காரணமாக தான் மக்கள் கிளர்ச்சி செய்தார்கள். ஆனால் வெளியே அவர் சமூக ஊடகங்களுக்கு தடை விதித்ததால் தான் கிளர்ச்சி ஏற்பட்டது என்று சில தவறான தகவல்களும் பரவியிருக்கின்றன. ஆனால் அது மட்டும் காரணமல்ல, அரசு அதிகாரிகளின் ஊழலால் பெரும்பாலான மக்கள் பாதிக்கப்பட்டார்கள். அவர்களில் பொறுக்க முடியாமல் மாபெரும் புரட்சி ஏற்பட்டு கட்டிடங்களுக்கு தீ வைக்கப்பட்டுள்ளன. நேபாள நேபாள நாடாளுமன்றம் தீ வைத்து கொளுத்தப்பட்டது. பிரதமர் இல்லங்கள், மற்ற இல்லங்கள் எல்லாம் எரியூட்டப்பட்டது. உறவினர்களுக்கு கூட, சொந்தக்காரங்களுக்கு கூட அவர் சலுகை காட்டுவதில்லையாம். சமூக ஊடக செயலிகள் செயலிகள் மீதான தடையும் சேர்ந்து நேபாள இளைஞர்களை வீதிகளில் இறங்கி போராடவும் பிரதமர் கே பி சர்மா ஒலியை ராஜினாமா செய்யவும் கட்டாயப்படுத்தியது. அமைதி திரும்பிக் கொண்டிருக்கும் நேரத்தில் மீண்டும் நேபாளத்தை காப்பதற்கு இந்த சுஷிலா கார்கியை, முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதியை உறுப்பினர்கள் நியமிக்க உள்ளனர் என்று பத்திரிகைகள் செய்தி வெளியிட்டுள்ளது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த செய்தி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.